டாக்டர் ஏ ஹென்றி ஆகிய நான் நமது அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ஏழாவது தேசிய குழுவினுடைய தலைவராக உங்கள் முன்னிலையில் இன்று முதல் பொறுப்பேற்கிறேன். நான் என் தாய்நாட்டின் வளர்ச்சிக்கும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்தம் பாதுகாப்பிற்கும் FAIRA கூட்டமைப்பின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு என் கடமையை உணர்ந்து கண்ணியம் காத்து என்னாலும் செயல்படுவேன் என உளமாற உறுதியேற்கிறேன். இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில் எழுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவ்வப்போது போர்க்கால அடிப்படையிலே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு காண்பதற்கு முதன்மையான ஒரு கூட்டமைப்பாக விளங்கக்கூடிய இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் என்னை நம்பி ஏழாவது முறையாக தலைவராக பொறுப்பேற்பதற்கு உங்கள் அத்துணை பேரினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த தலைவர் என்கிற இந்த பொறுப்பினை நான் நிச்சயமாக சாதி மத இன மொழி அரசியலுக்கு அப்பாற்பட்டு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழிலினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உங்களுடைய பாதுகாப்பிற்கும் நிச்சயமாக நான் என்னாலும் செயல்படுவேன் என்கிற உறுதிமொழியை உங்களுக்கு அளிக்கிறேன். இந்த சுதந்திரத்தை எனக்கு தந்த என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் கூட்டமைப்பினுடைய அலுவலக ஊழியர்களுக்கும் மிகச்சிறப்பான முறையில் இந்த ஏஜிஎம் கமிட்டியை உருவாக்கி தந்த ஏஜிஎம் கமிட்டி மெம்பர்ஸ், அதே போல டிராஃப்டிங் கமிட்டி மெம்பர்ஸ், உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய எழுச்சிக்கும் வளர்ச்சிக்குமான பங்களிப்பை நம்முடைய கூட்டமைப்பின் சார்பிலே நான் முன்னின்று உங்கள் அத்துணை பேருடைய ஆதரவோடு ஒத்துழைப்போடு முன்னெடுப்பேன் என்கிற ஒரு உறுதியை உங்கள் முன் வைக்கின்றேன். நம்முடைய கூட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கூட்டமைப்பாக உருவெடுத்து இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில், குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை இந்த கூட்டமை இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமையண்ணன் சு முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய கனவை நினைவாக்கக்கூடிய வகையில், அவருடைய கரத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான முறையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறை சார்ந்த நண்பர்களுடைய நலன் சார்ந்தும் தொழில் முனைவோர்களுடைய நலன் சார்ந்தும் முன்வைக்கப்பட்ட அத்துணை கோரிக்கைகளையும் கடந்த காலங்களில் கனிவோடு பரிசீலித்து அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகிய இரு ஆண்டுகளிலும் அதே போன்று ஆறாவது குழுவினுடைய பொறுப்பேற்பையும் அவர்தான் தலைமையேற்றி நடத்தி தந்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சியில் அவர் கூடுதலாக கோவை மாவட்டத்திற்கு கூட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இரவு முழுவதும் கிட்டத்தட்ட இரவு இரண்டு முப்பது மணி வரைக்கும் என்னோடு தொடர்பு கொண்டு பேசி இந்த கூட்டத்திற்கு அவர் வராததை எண்ணி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து நம்ம அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். எதிர்வரும் காலங்களில் நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் நம்முடைய தொழில் சார்ந்தும் வைக்கின்ற அத்துணை கோரிக்கைகளையும் கனிவுடன் பரிசீலித்து முதல்வருடன் பேசி ஒப்புதல் பெற்று அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தருவதாக நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஒரு நமக்கு வாழ்த்து செய்தியை ஒரு காணொலியாகவும் பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார். சோ இந்த மாநாடு முடிந்ததுக்கு பிறகு பொறுப்பாளர்களை அழைத்து பேசி அவர்களுக்கான ஒரு பாராட்டு விழாவினையும் நடத்திட வேண்டும் என்கிற அவருடைய விருப்பத்தையும் நமக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் இல்லாத முதல், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு அவர் இல்லாத முதல் மாநாடு இது. ஸோ அதனால எனக்கு வருத்தம் தான், வேற வழி இல்லை. இருந்தாலும் அவருடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நம்முடைய தொழிலுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போன்று அருமையண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எப்படி நாடும் ஏடும் நாளும் போற்றக்கூடிய வகையில் அனைத்து துறைகளையும் முன்னோடி மாநிலமாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் முதல்வர் அவர்கள் ஒரு கனவினை கண்டு அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த அரசில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் வளரா வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிற இதே அரசில் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை இன்றைக்கு பொதுமக்களுக்கு பெருமளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இந்த கூட்டு மதிப்பு காம்போசிட் வேல்யூ, வழிகாட்டி மதிப்பு பெருமளவு உயர்வு, குறைவு முத்திரை தீர்வை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு பல முட்டுக்கட்டை என்று சொல்லி இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய பதிவுத்துறையில் பல குழப்பங்கள், சிக்கல்கள் நிலவுகிறது. அருமையண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிச்சயமாக இதனை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்கள். பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்களும் இந்த சிரமங்கள் பிரச்சனைகளை களைவதற்கு அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வீர்கள். விரைவில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு. ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு அமைப்பு ஒரு மாபெரும் கட்டமைப்பாக கூட்டமைப்பாக வளர்ந்து நின்று அரசுக்கு அத்துணை கோரிக்கைகளையும் பரிந்துரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உங்களினுடைய பலம், உங்களுடைய வலு, உங்களுடைய எண்ணிக்கை, உங்களுடைய யூனிட்டி is our strength என்று சொல்லக்கூடிய வகையில உங்களுடைய ஒற்றுமை தான் நம்முடைய பலத்திற்கு காரணம் என்று நான் நம்புகின்றேன். தொடர்ந்து எதிர்வரும் காலங்களில் நாம் நிச்சயமாக கூட்டமைப்பின் சார்பில் தற்பொழுது நிலவுகின்ற பதிவுத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு தொடர்ந்து முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். அதற்கெல்லாம் நம்முடைய அண்ணன் நீதிபதி இருக்கிறார்கள், அதே போன்று அண்ணன் ஆர்டிஐ கமிஷனர் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகை தர இருக்கிறார்கள், அமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் இந்த மண் சார்ந்த தொழிலில் உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை தொழிலான நம்முடைய தொழிலுக்கு நிச்சயமாக எளிமையான முறையிலே செய்வதற்கு ஏற்பட்டிருக்கிற சிரமங்களை களைவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்பி எனக்கு மீண்டும் இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கொள்கின்றேன். நிச்சயமாக கடந்த ஆறு குழுவை விட இந்த ஏழாவது குழுவில் மிக வீரியமாக, விவேகத்தோடு, ஆக்கப்பூர்வமாக, பேராற்றல் மிக்க உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு நிச்சயமாக நம்முடைய கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்போம். தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இந்திய அளவில் இருக்கின்ற பல்வேறு ஜிஎஸ்டி சம்பந்தமான பிரச்சனைகள், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா சம்பந்தமான பிரச்சனைகள், வங்கி ரேப்போ இன்ட்ரெஸ்ட் சம்பந்தமான அந்த பிரச்சனைகள், அதே போன்று வருமான வரி எயிட்டி ஐபி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அஃபோர்டபுள் ஹவுசிங்கான பிரச்சனைகள், இவை அனைத்தையும் நாம் முன்னெடுக்க இருக்கின்றோம், வெற்றி பெற இருக்கின்றோம். என்னை நம்பி இந்த பொறுப்பினை ஒப்படைத்து உங்கள் அத்தனை பேருக்கும் நான் பொறுப்போடு செயல்படுவேன் என ஏக இறைவனின் வேண்டுதலோடு நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
முப்பெரும் விழாவில் நானும் பங்கேற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய கூட்டமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர் என்றி உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான சங்கத்தினுடைய கோரிக்கைகளை இங்கே அருமை சகோதரர் என்றி அவர்கள் எடுத்து சொன்னார்கள். பத்திரப்பதிவு துறையிலே ஏற்பட்டிருக்கிற இடர்பாடுகளை எடுத்து சொன்னார்கள். இது அனைவருடைய குரல் தான். இது கண்டிப்பாக இதற்கு முதலமைச்சர் ஒரு தீர்வு காண்பார். சட்டமன்றத்தில் இதுக்கு உண்டான உரிமை அந்த குரலையும் நான் எழுப்ப தயாராக இருக்கிறேன். சம்பந்தப்பட்ட அமைச்சரிடத்துல ஏற்கனவே சில அமைப்புகள்லாம் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் நான் என்னிடத்துல பேசும்போது சொன்னார், ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பத்திரப்பதிவு இன்றைக்கு தமிழக அரசுடைய நிதி நிலைமை கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதனால இந்த நிலைமை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் என்னிடத்துல சொன்னார். ஆனால் இருந்தாலும் முதலமைச்சரிடத்திலே இந்த கோரிக்கையை வைத்து நிறைவேற்றப்படும் என்பதில் இந்த நேரத்தில் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. இந்த நிர்வாகத்திற்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அத்தனை பேரும் இன்னும் சிறப்பாக இன்னும் பல சாதனைகளை இந்த நிர்வ நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னை வரவேற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.